இன்னைக்கு இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதுக்கு ஆழமா இருக்கக்கூடிய கரு எண்ணத்தை போட்டது ஸ்கை சுந்தராஜ் மகரிஷி அவர்கள் சமாதி அடைஞ்ச பின்னாடியுமே அந்த தத்துவம் உலகம் முழுவதும் போய் சேர்ந்து இன்னைக்கு ஒரு ஒன்றரை கோடி பேர் வாழ்க வளமுன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி டிவோட்டிஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் பத்மஸ்ரீ எஸ்கே மயிலாந்தம் அவர்கள் அவர்களுக்கு கடந்த பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எண்பதாவது சதாபிசே விழா நடந்தது நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம் அது அவங்க தோட்டத்தில் அளவாக பண்ணதுனால எல்லா டிவோட்டிஸ் வர வச்சு வரக்கூடிய பன்னெண்டு ஆகஸ்ட் பன்னெண்டில் குடிசையில் மிகப்பெரிய ஃபங்க்ஷன் ஒரு பத்தாயிரம் பேர் கலந்தக்கூடிய ஃபங்க்ஷன் விழா நடைபெற இருக்குது அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க முதல்வர்கள விழாவை பண்ணுறாங்க அப்போ நாங்கள் ஆலியால் இருக்கக்கூடிய அறங்காவலர்கள் எல்லாமே சேர்ந்து நம்முடைய தலைவருக்கு நம்ம என்ன பண்ணலாம் பசங்க அவங்க முறைப்படி செய்கிறதெல்லாம் செய்கிறாங்க நாம் இன்னைக்கு இந்த தத்துவத்தை வந்து அவர் சொந்த வியாபாரத்தை விட்டு போட்டு வந்து இந்த சமுதாயத்துக்காக சாமிஜுடைய தத்துவத்தை உலக அமைதிக்காக எடுத்துகிட்டு போயிருக்காரு இதுக்கு நாம் ஏதாவது ஒரு காணிக்கை பண்ணணுமே அப்படின்ட்டு எல்லோரும் அரங்காவல் சேர்ந்து உட்காந்து ஆலியாரில் மீட்டிங் போட்டோம் அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் ஒரு க ஒரு கருத்தை சொன்னாங்க அவருக்கு கேரன் வாங்கி கொடுக்கலாம் டிராவலுக்கு நல்லா இருக்கிறாங்க காளை மாடு தங்கத்தில் பண்ணி கொடுக்கலான்னாங்க இப்படி நிறைய எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க அப்போது ஆள முன்னாடியே ஒரு எண்ணத்தை போட்டு வச்சிருந்த சுந்தராஜ் சொன்னது இது மாதிரி எட்டாயிரம் பனை வந்து நான் முன்னாடியே நடவடிக்கை எடுத்து வச்சுருக்கேன் இதைய நம்ம நட்டு நம்முடைய காணிக்கு செலுதலாம் அப்படின்னு சொன்னார் அது மிகப்பெரிய விஷயமாக போச்சு அதை தலையடி சொன்னபோது அவர் அப்படியே உச்சி விழுந்துட்டார் அப்படிங்கன்னா பணங்கிறது வெறும் துருப்பிச்சீட்டு மட்டும்தான் பட் இந்த நாற்று பண்ணி கொண்டு போய் அது தாமிர குலத்தில் வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை அது இன்றைக்கி நடைமுறைப்படுத்தி வடாத சாமிகள் அவங்களுடைய பொற்கரங்களாலாம் கிடச்சி இன்றைக்கி மண்ணின் மேந்தர்கள் அமனாசிலருந்து எல்லாம் வந்திருக்காங்க குலங்காமி துறை வந்திருக்காங்க ராஜ்குமார் வந்திருக்காங்க இவங்க அதை வாங்கியிருக்காங்க இதுக்கெல்லாம் மேலே சிறப்பு என்னென்னா அருடர் இன்றைக்கி இதெல்லாம் ஒரு ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு இறையில் இருந்தால் மட்டும்தான் முடியும் சம சம்பந்தி சைனி அவர் கூட சேர்ந்து காசியில் நடக்கக்கூடிய உச்சிக்கால பூஜை அவிநாசியில் நடக்க வேண்டும் காசியில் வாசி அவிநாசி அதில் நடக்க வேண்டும் ஒரு அ ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து இன்றைக்கி கடந்த ஒரு மாத காலமாக அது கவர்மெண்ட்டில் ஆர்டரே வாங்க முடியாது எப்படி நீங்கள் பேட்டர்ன் வாங்கிங்களா அது மாதிரி பேட்டர்ன் வாங்குற மாதிரி பெரிய ஆர்டர் வாங்கி சூரியன் சந்தனம் இருக்கிற காலத்து வரைக்கும் அவிநாசியில் காசில் நடக்கிற மாதிரி அந்த உச்சிகால பூஜை நடக்க ஆரம்பிச்சு இன்றைக்கி சிறப்பாக நடந்துட்டு இருக்கிறதுக்கு ஐயா ஆர்வராருமே சைனி சம்மந்தி எம்ஏஜி வெள்ளிங்கிற எல்லாம் பண்ணியிருக்காங்க நான் அடிக்கடி அவிநாசிக்கு போகிற போது எல்லா ஆர்வலர்களையும் சந்திக்கிற போது நான் சொல்கிறது என்னென்னா அவிநாசியில் நம்மளுக்கு எல்லாம் பிறந்ததே பெரிய பாக்கியம் நம்மளோட அவடாசி மண்ணும் மிகப்பெரிய பாக்கியம் அவினாசி லிங்கேஸ்வரம் ஸ்ரீ பெருங்கருணையம்மாள் நம்மளுக்கு உடனமர் இருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம் இந்த ரெண்டு அம்மையப்பெருமே அம்மா இப்போ நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய வரமே வந்து ஒன்றும் சங்க அவனாஸ் லிங்கேஸ்வருக்கு கொடுத்தது வந்து சங்கமே சங்கமாங்குளம் இன்னொரு குளம் கருணாம்பால் கொடுத்தது தாமரை தாமர நம்மளுக்கு இதுக்கு மேலே வேறு எதுவுமே இல்லை இது ரெண்டு பாதுகாத்தாலே வந்து எல்லா வளமும் அவினா சுற்றி இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு வ வசதி கிடைக்கு வளம் வரும் அப்படிங்கிறத ஒவ்வொரு கூடத்திலையும் குறிப்பிட்டு சொல்லிகிட்டே இருப்பேன் அந்த அன் அந்த எண்ணம் வலுப்பெற்று இன்றைக்கி எட்டாயிரம் முறை தாமர குளத்தை விற்கிறாங்க இதுக்கு முன்னாடியே குளங்காம அவங்க குளத்தை சுத்தம் இருக்கிறாங்க ஆரூரார் தலைமையில் இன்றைக்கி அந்த முதலை உண்ட பாலகன் திருப்புக்குழுவர் அந்த கரையில் சுந்தரமூர்த்தி சாமியுடைய கோயில் பழுதாகிடுச்சு பால் அடைஞ்சிருச்சு அதுக்கு பால் ஆலயம் பண்ணி ஏழு எட்டு கோடி செலவில் பண்ணுறக்கு அடிக்கல் நாட்டி அதுக்கு வேலையும் ஆரம்பிச்சிருக்கு இது ஏதோ எல்லாத்தோடைய எண்ணம் ஒன்று சேர்ந்து அவிநாசி கோயிலில் கும்பகேசம் நடந்தது நம்முடைய நேரா பிரசெண்ட் பப்பி சத்திவேல் அரங்காவலராக இருந்து அந்த அவிநாசி கோயிலில் சிறப்பாக பண்ணார் அந்த உச்சிகால பூஜை சிறப்பாக நடந்தது இப்போது சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய ஆலயம் பாலக்கால் பாலாளையும் பண்ணியிருக்கு இப்போ குளம் காமிப்பு அமைப்பு வேலை நடந்துட்டுருக்கு இன்றைக்கி எட்டாயிரம் மீட்டர் நேரம் மரமணி நேரம் இதெல்லாம் பார்க்குற போது நம்முடைய சாமிய சாந்தலக சாமிகள் வந்து நம்ம சொன்னது இறைவன் வேறு இயற்கை வேறு இல்லை அந்த இயற்கையை பாதுகாத்தா இறைவன் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாப்பில் அவருக்கு பண்ண அபிஷேகம் நினைப்பாப்பில ஏன்னா சுந்தராஜ மே பல மேடை சொல்லியிருக்காரு உங்களுக்கு தெரிஞ்ச மறுபடியும் ஒரு விஷயம் சொல்லிடுறதையே தமிழில் தெய்வம் இறைவன் கடவுள் பேராற்றல் இறையாற்றல் நிறைய நம்ம சொல்லியிருக்கிறோம் ஆனால் இங்கிலீஷில் காடு மட்டும்தான் சொல்கிறோம் காடுனுடைய அர்த்தம் ஜிஓ ஜீன ஜென்ரேஷன் ஒன்று ஆப்ரேஷன் டீன டிஸ்டாய் இது யார் பண்ணுறாங்க கடவுள் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க தான் காடுன்னு பேர் வச்சுருக்குது அதே வேலையத்தை மண்ணும் பண்ணிகிட்ருக்கு அந்த மண்ணுக்காகத்தான் நம்ம இத்தனை வேலை பண்ணியிருக்கிறோம் இதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை இன்னைக்கு நீங்கள் தென்ன அதாவது மூதுரையில் ஒரு பாட்டு அவையார் பாடியிருக்காங்க அது பண்ண முடியுது நன்றி ஒருவருக்கு செய்தாட்கால் அந்நன்றி என்று தருங்கோல் என வேண்டாம் நின்று தளரா வளர்தொங்கு நாளொன்று நீரை தலையாளே நான் தருக லால் அப்படின்னு அவையார் மூதுரையில் பாடிருக்காங்க அர்த்தம் என்ன அப்படின்னா தென்னை மரத்துக்கு சொல்லியிருக்கேன் நான் மரத்துக்கு எடுத்துக்குவோம் பனைமரத்து இன்றைக்கி நம்ம வச்சோம்னா அது பலன் கொடுக்கறதுக்கு பத்து வருஷத்துக்கு மேலாக நினைக்கிறேன் அது வரைக்கும் அந்த நல்லாலும் நம்மளுக்கோ அந்த மண்ணுக்கு எந்த எந்த விதமான இல்லை ஆனால் நம்ம வச்சிட்றோம் இதனுடைய பலனை கண்டிப்பாக இங்கே இருக்கிறதுக்கு உட்காந்துக்கிறது யாருமே நம்ம அனுபவிக்க போவதில்லை இன்றைக்கி போட்ட நடப்போகிற மரத்தை பணம் யாருமே இல்லாமல் அது பல நிதில நம்முடைய பசங்களோ நம்முடைய பேரங்களோ நம்முடைய சந்ததிகளோ மற்ற சமுதாயம் தான் இது போகுது உட்காந்துட்டுகள் ஏதாவது ஒத்த பைசாக்கு இதில் எதிர்பார்ப்பு இருக்கா எந்த எதிர்பார்ப்பும் இல்லை இதை தான் இந்த அம்மா ஓயாறு சொல்லியிருக்காங்க எதிர்பார்ப்பு இல்லாத செய்யக்கூடிய செயல் பணமரம் அதே மாதிரிதான் பணமழத்தை கொடுக்குது அதைய அந்த பணமரம் சாப்பிட்றதில்லை மால் ப மாடு பால் கொடுக்குது அது மாடு குடிக்கிறது இல்லை ஆற்றுல தண்ணி போகுது அது ஆறு குடிக்கிறது இல்லை எல்லாமே அடுத்தவங்களுக்காக பண்ணுற போது அது இறைவனுக்கும் இயற்கைக்கும் செய்யக்கூடிய நல்ல செயலில் தான் நம்ம எல்லாரும் இணைஞ்சிருக்கோம் இது எல்லாம் என்னென்னா எல்லா இடத்துல பார்த்தா பழைய காலத்தில் அது பழைய சிவாஜி கணேசன் பட தேவர் மகனில் பார்த்தா சிவாஜி கணேசனுக்கும் கமலஹாசனுக்கு ஒரு டைலாக் நடக்குது நான் இங்கேயோ லண்டன் போய் படிச்சு வந்துட்டு இந்த ஊர்லேருந்து எந்த படிப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டு ஊரு விட்டு போகிறேன் அப்படின்னு கமலஹாசன் பேசுவாப்பில் சிவாஜி கணேசன் வந்து அந்த பாரம்பரிய உருவம் வந்து நம்ம அந்த காலத்துலலாம் வந்து ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் அடுத்தது நேதா உடைய எல்லாம் படையில் போய் இருந்தோம் சுதந்திரமாக கொடுத்தோம் இப்படியெல்லாம் வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாமே அவங்களுக்கு நீ பணி செய்ய அப்படிலாம் சொல்கிற போது அந்த டைலாகில் சிவாஜி கணேசன் சொல்லுவாப்பில்ல இன்றைக்கி வேதை போடுறோம் அந்த பழத்தை நாளைக்கு நீ சாப்பிடுவேன் அதுக்கடுத்து உன் பையன் சாப்பிடு அதுக்கடுத்து இப்போ கொள்ளுப்பேரம் சாப்பிடுவாப்பில ஆனால் அந்த அதிலெல்லாம் அந்த அப்போ அந்த விதையெல்லாம் அவங்களாம் சாப்பிடும்போது அந்த பழத்தெல்லாம் சாப்பிடும் நான் இருக்க மாட்டேன் நீயும் இருக்க மாட்டேன் ஆனால் அந்த விதையை நாம தான் விதைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது சரித்திரம் இருக்குது அப்படி அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு சூரியன் சந்திரன் இருக்கிற வரைக்கும் நாம் இன்னைக்கு பண்ணுற விஷயம் சரித்திரத்தில் கண்டிப்பாக இடம்பெறும் ஏன்னா சுந்தராஜ் பண்ணுற விஷயமெல்லாம் வந்து எங்கிட்ட நிறைய பேசுறபோது சொல்லுவாப்பில ஒவ்வொரு விஷயம் சொல்கிற போது எனக்கு இது இன்னும் மிகப்பெரிய விஷயமா இருக்கு இது இன்னும் நடைமுறை சாத்தியமே அப்படின்னு இன்னைக்கு திருப்பூரில் வேதாத்திரி வாழ்க வளவன் வளர்ந்துருக்குதுன்னா அவருடைய முயற்சி தான் வெற்றி இன்னைக்கு கிரபா இப்படி பல பயிற்சிகளை கொடுத்து இன்னைக்கு மக்கள் மனசில் ஒரு ஐயாயிரம் குழந்தை ஐக்கிய குழந்தையை மாற்றி இருக்குதுன்னா அது வெற்றியுடைய அமைப்போடைய சாதனை அது அவருடைய கருவிலிருந்து உருவானது தான் அடுத்தது வனமண்டிய பவுண்டேஷன் தவம் பண்ணலாம் பண்பு பயிற்சி இருக்கலாம் காத்து இருந்தால் தானே பண்ண முடியும் அப்படிம்பாரு அப்போ பசுமை திரைச்சி இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும்னு அதை அடுத்து எடுத்து இது கனவான் கூட இல்லை அது எப்படி இப்படி மாறிச்சு எப்படி அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துனால் மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நடந்தது இது நடந்திருக்கு அதுக்கு இணையாக இன்றைக்கி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாட்டை இன்றைக்கி பின்னாடி ஹோட்டல் கட்டி கேன்டீன் போட்டு பயிற்சி எடுக்கிறவங்களுக்கும் சிரமப்படுறவங்களுக்கு தொழிற்சாலைகளுக்கும் கொடுக்குற அளவுக்கு ஆர்கானிக் உணவு இன்னைக்கு பதினஞ்சாயிரம் ஒரு வேலைக்கு கொடுக்கற அளவுக்கு பண்ணியிருக்கு இன்னைக்கு எல்லாமே தென்னீராங்கிறது நவ இந்தியாவில் வரி எழுதியிருந்தார் திருக்குறளாட்டம் மகாத்மா காந்தி அந்த ஒரு வரி கையில் எடுத்துட்டு இன்னைக்கு பேட்ட வாங்குற அளவுக்கு வேலை பண்ணியிருக்கேன் எத்தனை வேலை பார்த்துருக்கணும் இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பிளாட்டினம் எல்லா பிளானட்டுமே வந்து ஒரு தாவரம் வளரக்கூடிய அளவுக்கு இல்லை ஒரே ஒரு பிளானட் மட்டும்தான் தாவரம் வளர்க்கறதுக்குன்னா அது வந்து பூமி அதனால் பூமி தாய்னு பேர் வச்சுருக்கோம் இந்த பூமி தாயை காப்பாற்றக்கூடிய பணி தான் இந்த பயோச்சர் நம்ம அதிவேக விஞ்ஞான வளர்ச்சியில் கெமிக்கலை போட்டு இன்றைக்கி ஒரு ஒரு விவசாயத்தையே வந்து நம்ம முடிவுன்னு பின்னாடி ஒரு கேள்விக்குரிய பணி வச்சுருக்கோம் இன்றைக்கி நம்ம சாப்பிட்ருக்குறது அத்தையுமே நஞ்சு இருக்கிறது இவ்வளோ கேன்சர் வந்துட்டுருக்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சு வச்சிருந்தேன் ஆனால் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் தெரிஞ்சுக்கிறோம் அதுக்கு மாட்டு பண்ணுற அளவுக்கு நம்மளால் எந்த நடைமுறையும் படுத்த முடியாத கையாளத்தனமாக இருந்துட்டு இருக்கிறோம் எல்லாமே பட் அதுக்கு அருமையான டூல் கிடைச்சிருக்கு பயோசேர் கிடைச்சிருக்கு இது எப்படி தென்னீராக நம்மளுக்கு ஒரு அமிதமாக கிடைச்ச மாதிரி இந்த பூமி தாயை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய மருந்து இந்த பயோசார் இது போது சாதாரணமாக தெரியுது அது இன்றைக்கி இதை போட்டு சுவாதி சின்ன சமயம் பண்ணி அன்றைக்கி அது பயிர் எடுத்து நல்லா பண்ணி காமிச்சிட்டாங்க எல்லாத்தையுமே இது இன்றைக்கி இன்னும் ஆடிட்டரி டீம் எல்லாம் வந்திருக்கீங்க எல்லாருமே இது இன்னும் கவர்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இது உலகம் இந்த இந்தியா முழுதும் போச்சு அப்படின்னா இந்த இந்தியா உலகத்துக்கே சாப்பாடு ஆர்கானிக்காக கொடுக்க முடியும் இந்த பயோச்சேர் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா உலகத்துக்கே பயோச்சேர் உலகத்துக்கே நம்ம ஆர்கானிக் சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படி எல்லா நல்ல விஷயத்தையும் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த வனம் இண்டியா ஃபவுண்டேஷனுடைய பிளாட்ஃபாரம் நாம் தொழில் பண்ணுறோம் வருமானம் பண்ணுறோம் எல்லாம் நம்ம பசங்க பிள்ளை எல்லாம் நல்லா இருக்காங்க பேரம்பய்த்து எல்லாம் நல்லா இருக்காங்க இன்றைக்கி நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஆகி ஒரு தொழில் ஒரு விலைக்கு வந்து அடுத்தது பொறுப்பை கையில் கொடுக்குற கண்டிஷன் இருக்கிறாலும் நம்ம எல்லாம் உட்காந்துருக்கோம் இன்னும் இதுக்கு இளைஞர்கள் நிறைய வரணும் நாம் இவ்வளோ வேலை பண்ணிகிட்டு அப்படிங்கிறது இளைஞர்களுக்கு தெரியணும் அந்த இளைஞர் முள்ள இன்வால்வ் ஆக வச்சு இதையை இந்த வனமண்டிய ஃபவுண்டேஷனை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி தமிழகத்துக்கு மட்டும் இல்லை இந்தியாவுக்கு மட்டும் உலகத்துக்கே ஒரு முன்னுதாரணம் இருக்கக்கூடிய ஒரு மக்களைக்குமா நம்ம மாறணும் அதற்கு என்ன தான் எண்ணத்தை போட்டு என்ன தான் செஞ்சாலும் இந்த பொருளாதாரம் இல்லாத அதை பண்ண முடியாது இன்னைக்கு இன்றைக்கி இவ்வளோ விழா நடக்குது இதுக்கு எவ்வளோ செலவு இன்றைக்கி எல்லாம் நடக்க எல்லாமே இல்லாமல் முக்காலுக்கு பிள்ளையாருக்கு மாலை போட்டாச்சு எல்லாம் சிஸ்டமேட்டிக்கா இன்றைக்கி நடக்குது அப்படின்னா இது வந்து ஒரு ஆள் கொடுங்க சம்பளத்துக்கு இல்லை எல்லாருமே வாழ்ண்டிஸாக பார்க்குறாங்க எல்லாத்தையுமே அப்போ அளவுக்கு இந்த இயக்கமாக இருக்கும்போது நம்மளால் அதுக்கு எவ்வளவோ இல்லை சப்போர்ட் பண்ணணும் எப்படி நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும் எப்படி ஆதரவு கொடுக்கணும் நம்ம பணம் பணமருந்து துருப்பிச்சிட்டு தான் நம்ம வந்து நெல்லை தச்சு யாருமே சம்பாதிக்கிறது இல்லை சொசைட்டிலேருந்து வாங்குறவனத்துக்கு தான் நம்ம பேங்க் பேலன்ஸ் ஏறிட்டு இருக்கு எல்லாத்தையுமே அப்போ அதை திருப்பி நம்ம பேங்க் பேலன்ஸ் நம்மளுடைய இப்போ பொருளாதார உயர் உயர் நம்ம சமுதாயத்தில் கடங்காராக தான் இருக்கிறோம் ஆடிட்டு போய் பேலன்ஸ் ஷீட்டு காமிச்சோம்னா நம்ம பேலன்ஸ் ஷீட் ஏரியேன்னு சொல்லுவார் நம்ம அற வாழ்க்கூட பேலன்ஸ் ஷீட்டில் உங்களுக்கு தேடி ஆவலின்னு சொல்லுவார் ஏன்னா அசட் சீடு டேலி ஆகும்னா இந்த மாதிரி சேவையில் நம்ம எல்லாம் பங்கு கொண்டாத பேலன்ஸ் ஷீட்டில் லயாபிலிட்டி சீடாக ஈக்குவல் பண்ணி அசட்டை டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நீ இந்த பிளாட்ஃபாரத்தை ஏதோ காரியம் பண்ணுறதை விட ஃபோக்கஸ் இல்லாத பண்ணுறதை விட ஒரு ஃபோக்கஸாக ஒரு சிஸ்டமாக ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஸ்ட்ரக்சர் பண்ணி ஒரு முறைப்படுத்தி அதனால் விளைவு ரிசல்ட்டை சரியாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால இன்னும் நம்முடைய தொழில் நண்பர்களை நம்முடைய உறவுகளை எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து இவர் மிகப்பெரிய இயக்கமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத என்னுடைய வணியான வேண்டுகோள் நம்ம ஒரு சாதாரண மண்புழு கூட மண்ணுக்கு எத்தனையோ உதவி பண்ணிகிட்ருக்கு நாம் இறைவன் இந்த சமுதாயத்தில் பிறந்து நம்மளுக்கு இவ்வளோ பெரிய வளர்ச்சி கொடுத்து நன்றிக்கிறது வந்து இறைவனை செய்கிறது இந்த இயற்கை செய்கிறதா நீங்கள் மனத்தை எடுத்துகிட்டு இதை மேலும் வலுவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்து கொள்கிறேன் வாழ் கவனமுடன்